بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، أما بعد، فيا عباد الله، إني أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. وقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون. صدق الله العظيم. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قلت يا رسول الله، أي الناس أشد البلاء؟ قال الأنبياء، ثم الأمثل فالأمثل، يبتلي الرجل على حسب دينه، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எமவல்லநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் எங்கள் ஈருலக தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள் என்பவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் கியாமத்துடைய நாள் வரைக்கும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். இப்புனிதமிக்க ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹின் இல்லமாம் மஸ்ஜிதிலே வந்து ஒன்று கூடியிருக்கக்கூடிய அல்லாஹின் நல்லடியார்களே, இறைநேசர்களே, அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த எந்த விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அப்படியான விடயங்களை எங்களுடைய வாழ்நாளில் இயன்ற அளவு எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்த எந்த விடயங்களை விட்டும் எங்களுடைய வாழ்நாளில் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலக்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அப்படியான விலக்கல்களை எங்களுடைய வாழ்நாளில் முற்றுமுழுதாக தவிர்ந்து விலக்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் வசியத் என்னும் அக்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ்.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தினர்களை படைத்திருக்கிறான். அந்த மனித சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா பல்வேறு கோணங்களில் வைத்திருக்கிறான். எனவே அந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவனுடைய வாழ்க்கையில் இன்பமும் வரும், துன்பமும் வரும், நோயும் வரும், ஆரோக்கியமும் வரும், செல்வமும் வரும், வறுமையும் வரும், லாபமும் வரும், நஷ்டமும் வரும். இப்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் ஒன்றோடு ஒன்று அடுத்தடுத்ததாக வந்து கொண்டே இருக்கும். எனவே இப்படியான நிலைகளில், சந்தர்ப்பங்களில் அவனுக்கு ஏதாவது ஒரு துன்பம், கஷ்டம், ஏதாவது ஒரு சோதனை வருகின்ற பொழுது அந்த மனிதன் அந்த சோதனையில் அவன் பொறுமையாக இருக்கிறானா, அந்த சோதனையில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறானா, அல்லது அந்த சோதனையில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாமல், அந்த சோதனையில் பொறுமை இல்லாமல் அதற்கு மாற்றமாக அவன் பொறுமை இழந்தவனாக அல்லாஹ்வுக்கு முன்னிட்டு அல்லாஹ்வுக்கு இயக்குகிறானா என்று அல்லாஹ் உற்சாக பார்க்கிறான். பார்த்து அந்த விடக்கூடிய அந்த சோதனைகளில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உற்சாக கூலி கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஸ்பிரு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள், வசாபிரு, உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை நீங்கள் சகித்துக் கொள்ளுங்கள், வராபித்து, உங்கள் ஒருவருக்கு ஒருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள், வத்தகுல்லாஹ், இன்னும் அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்விடத்தில் வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் தஆலா ஒரு மூமினை பார்த்து முதல் முதலாக சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? இஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். எனவே ஒரு மூமினுடைய அருண் குணங்களில் அற்புதமான குணங்களில் ஒன்றாக பொறுமை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மூமினுடைய குணங்களில் பொறுமையும் நிதானமும் மிக அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பொறுமை என்பது எப்போது வரும்? ஒரு முக்கிய முசீபத்துகள் வருகின்ற பொழுதோ சிதறாமல் புற புறம் புலம்பாமல் பங்கினை மாறாமல் இருப்பதுதான் ஒரு பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பொறுமை எப்போது வர வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு அந்த முசீபத்துக்கள், அவனுக்கு அந்த கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய அந்த முதல் கட்டத்திலே வரக்கூடியதுதான் பொறுமையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே யார் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த முசீபத்துக்களில், அந்த கஷ்டங்களில், அந்த சோதனைகளில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூலி கொடுக்கிறான். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், எப்படி அவர்களுக்கு கூலி கொடுக்கிறான்? இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும், அந்த பொறுமையான சோதனையிலே பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கூலி கொடுக்கிறான். பிகைரி ஹிசாப், அளவற்ற கூலியாக கொடுக்கிறான். அது எண்ண முடியாத அளவு கூலியாக அல்லாஹ் தஆலா கணக்கிட முடியாத கூலியை வல்ல அல்லாஹ் தஆலா அந்த பொறுமையாளர்களுக்கு கொடுப்பதாக அவனுடைய திருமறையிலே சொல்லிக் காட்டிக் கொண்டிருக்கிறான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் சொன்னார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஸிப் மின்ஹு. அல்லாஹ் தஆலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவனுக்கு அல்லாஹ் தஆலா சோதனையை கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது, நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், நாங்கள் அல்லாஹ்வை வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு ஏன் சோதனை வர வேண்டும் என்று, எங்களுக்கு சோதனை வராது என்று நாங்கள் ஒருவர்களும் நினைத்துக் கொள்ளக்கூடாது. எனவே அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே கேட்கிறான், அஹசிபன்னாஸ், மனிதர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா, ஐயுத்ரகு ஐயகூலு ஆமன்னா, நாங்கள் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கிறோம் தானே, வஹும் லா யுஃப்தனூன், நாங்கள் சோதிக்கப்பட மாட்டோம் என்று மனிதர்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே கேட்டுக் கொண்டிருக்கிறான். எனவே இந்த சோதனை என்பது நல்லடியார்களுக்கும் வரும், கெட்டவர்களுக்கும் வரும். எனவே இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைவருக்கும் சோதனை என்பது நிச்சயமாக இருக்கிறது. வாழ்நாள் முழுக்க என் சோதனை இல்லாமல் இன்பத்திலே வாழக்கூடியவர்களும் இல்லை, என் வாழ்நாள் முழுக்க துன்பத்திலே துயரத்தோடு இருக்கக்கூடியவர்களும் இல்லை என்று அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையிலே சொல்லுகிறான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. குல்து யா ரசூலல்லாஹ் அய்யுன் நாசி அஷத்து பலா, யா ரசூலல்லாஹ், மனிதர்களை மிக கடினமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் யார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால அல் அன்பியா, முதல் முதலாக சோதிக்கப்படக்கூடியவர்கள், மிக கடினமான வேதனை சோதனைக்குள்ளாக்கப்படக்கூடியவர்கள் நபிமார்களாக இருக்கிறார்கள். சும்மல் அம்சர்கள் அம்சல், அதற்கு பின்னால் சாலிஹீன்கள் அதை அடுத்து வரக்கூடிய நல்லடியார்களுக்காக இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள். யுப்தலி الرجل على தீனிஹி. ஒரு மனிதன் அவனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவன் சோதிக்கப்படுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே யார் ஈமானில் உறுதியாக யார் ஈமானில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் முதல் கட்டமாக அதிகமான சோதனை வரும் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். பெருமான் நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா மிகப்பெரும் சோதனையை கொடுத்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையை பற்றி உதாரணம் சொல்லும் பொழுது எப்போதுமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக சொல்லுவார்கள், நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பொறுமையை தான் உதாரணமாக சொல்லுவார்கள். ஏனென்றால் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். சுமார் பதினெட்டு வருடமாக அவர்கள் நோய் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவர்கள் படுத்த படுக்கையாக இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற நிலைமையில் அவர்கள் சோதனையிலே இருக்கின்ற பொழுதும் அவர்களுக்கு பதினாறு குழந்தைகள், அந்த பதினாறு குழந்தைகள் ஒன்றன் பின் ஒன்றாக மரணித்து.